Hello friends, Mahalaya Paksham Day டூவில் வந்து இன்றைக்கி என்ன தளிகைன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் குக்கரில் வந்து சாதமும் பருப்பும் வச்சுன்ட்டேன். பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, எண்ணெய் சேர்த்து குக்கரில் லிட்டு போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா சேப்பங்கிழங்கு கரமதுக்கு சேப்பங்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். இன்னொரு குக்கர்லேயும் அதை போட்டு விசில் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை சுண்டைக்காவை நல்லா நசுக்கி எடுத்துட்டுருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சமாக எடுத்து ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். ஒரு மண் சட்டியில் எண்ணெய் கொடுத்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளிச்சுன்ட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டி வச்சு இந்த பச்சை சுண்டைக்காவும் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கின்ட்டு அதில் வந்து நான் வந்து மிளகா பொடி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகா பொடி, அதையும் சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா தீயாமல் நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு தீயாமல் நல்லா அந்த பொடி வாச பொடியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜலம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா புளி ஜலம் சேர்த்துக்கலாம். ஜலம் சேர்த்து இந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா புளி ஜலம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டால் சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு அடுப்பில் பேன் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சுட்டு வேக வச்சு உரித்து வச்சிருந்த சேப்பங்கிழங்கு, மிளகாப்பொடி, உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இன்னொரு அடுப்பில் நல்லா குழம்பு கொதித்து வந்துட்டு இதுவும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதுவும் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும். எண்ணெய் குத்துனா சீக்கிரம் ஆகும். சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெயும் கம்மியாக செலவாகும், ஃப்ரையும் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாத்தும் போது ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி Mahalaya Paksham Day டூவில் என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பச்சை சுண்டைக்காய் போட்டு குழம்பு பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் சாத்துமது, அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு கரமது. இதான் எங்களுடைய சிம்பிள் லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.